ஆசிரியர் பணிகளுக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட 15,000 பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான் இது. யார் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க, யாரெல்லாம் இதற்கு விண்ணப்பிக்க முடியும், அது என்னென்ன பணியிடங்கள் என்ற அந்த முழு விவரங்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள், மத்திய அரசனுடைய பள்ளிகள், அதே மாதிரி ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளிகள், இந்த இரண்டு விதமான பள்ளிகளும் மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய பள்ளிகள். இந்த பள்ளிகளில் இருக்கிற ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான் வெளியாகிருக்கு. அது என்னென்ன பணியிடங்கள் அப்படின்றத தனித்தனியாகவும் அதே மாதிரி எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு ஒவ்வொரு பதவியிலையும் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதலாவதாக அதை பார்க்கலாம். அதாவது உதவி ஆணையர், அசிஸ்டன்ட் கமிஷனர், இந்த பணியிடம் 17 பணியிடங்கள் இருக்கு. அதாவது கேந்திரிய வித்யாலயா, ஜவஹர் நவோதயா இரண்டையும் சேர்த்து. அதே மாதிரி பிரின்சிபல், முதல்வர் பணியிடங்கள் 227 இருக்கு. அதே மாதிரி துணை முதல்வர், வைஸ் பிரின்சிபல், இந்த போஸ்ட்டுக்கு 58 பணியிடங்கள் இருக்கு. முதுநிலை ஆசிரியர், பிஜி டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பணியிடங்கள் இரண்டு பள்ளிகளையும் சேர்த்து 2996 பணியிடங்கள் இருக்கு. பட்டதாரி ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் கேந்திர வித்யாலயா பள்ளிகள், அது நாடு முழுக்க 1200க்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருக்கு. ஜவஹர் நவோதயாவை பொறுத்த வரைக்கும் அதிகமான எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட 600 பள்ளிகள் இருப்பதாக சொல்லப்படுது. இப்போ இந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய பணியிடங்கள் தான் இது. ஸோ அந்த கேவிஎஸ், என்விஎஸ் இரண்டையும் சேர்த்து தான் இந்த பணியிடங்கள். அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 6215 பணியிடங்கள் இருக்கு. நூலகர், லைப்ரரியன் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 147 பணியிடங்கள் இருக்கு. தொடக்க கல்வி ஆசிரியர், அதாவது பிரைமரி டீச்சர்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க, அந்த பணியிடங்கள் 3365. ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விதவிதமான பணியிடங்கள் இருக்கு. ஸ்டெனோகிராஃபர் மாதிரியான பணியிடங்கள், லேப் அசிஸ்டன்ட், இந்த மாதிரி நிறைய பணியிடங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து 1942 பணியிடங்கள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக 14,967 பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான் வெளியிடப்பட்டிருக்கு. சரி, இவர்களுக்கான ஊதியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு விதமான ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில உதவி ஆணையர் அந்த பணியிடத்திற்கான ஊதியம் பேசிக்கா 78,800 ரூபாய், அதிகபட்சமாக 2,09,000 ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு ஊதியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முதல்வர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான பள்ளிகளிலேயுமே அதே மாதிரியான அடிப்படை ஊதியம் 78,800 ரூபாய், அதிகபட்சமாக 2,09,000 ரூபாய் வரைக்கும் ஊதியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. துணை முதல்வர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக் பே வந்து 56,100 ரூபாயாகவும் அதிகபட்சமாக 1,77,000 ரூபாய் வரைக்கும் ஊதியம் என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் பேசிக் பே 47,600 ரூபாய், அதே மாதிரி அதிகபட்சமாக அவர்களுடைய பதவி உயர்வு, அதே மாதிரி மற்ற பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் சேர்த்து 1,51,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 44,900 ரூபாய் பேசிக் பே, அதிகபட்சமாக 1,42,000 ரூபாய் வரைக்கும் சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. நூலகர் பணியிடத்திற்கும் அதே சம்பளம் தான், 44,900 ரூபாய் பேசிக் பே, 1,42,000 ரூபாய் அதிகபட்ச ஊதியம். தொடக்க கல்வி ஆசிரியர் பணியிடத்திற்கு பேசிக் பே 35,400, அதிகபட்சமாக 1,12,000 ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் அதில் வெவ்வேறு பணியிடங்கள் இருக்கு. ஒவ்வொரு பணியிடத்திற்கும் ஒவ்வொரு ஊதியம், அந்த பே லெவல் அப்படின்றதும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. நோட்டிஃபிகேஷன்ல முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். வயது வரம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொது பிரிவினராக இருக்கிற பட்சத்துல உதவி ஆணையர் பணிக்கு 45 வயது அதிகபட்ச வயது. முதல்வர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 35, அதிகபட்சம் 45. துணை முதல்வர் பதவியை பொறுத்த வரைக்கும் அதற்கும் குறைந்தபட்ச வயது 35, அதிகபட்ச வயது 45. முதுநிலை ஆசிரியர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வயது 40 வயது என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 35 வயது அதிகபட்ச வயதாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் நூலகர் பணிக்கும் 35 வயது அதிகபட்ச வயது. தொடக்க கல்வி ஆசிரியராக இருக்கிற அந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கிறவராக இருந்தா பொது பிரிவினராக இருக்கிற பட்சத்துல 30 வயது அவங்களுக்கான அதிகபட்ச வயது. இது எல்லாமே பொது பிரிவினருக்கான வயது வரம்பு தான். ஆனால் எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருக்கிற பட்சத்துல என்ன பொது பிரிவினருக்கான அந்த வயது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கோ அதிலிருந்து 5 ஆண்டுகள் கூடுதலாக அவர்களுக்கு தளர்வு. இப்போ அதிகபட்ச வயது வரம்பு 30 அப்படின்னா எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருக்கிற பட்சத்துல 35 வயது வரைக்கும் அவங்களுக்கு தளர்வு கொடுக்கப்படுது. அதே மாதிரி ஓபிசி பிரிவினரை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகள் வரைக்கும் தளர்வு கொடுக்கப்படுது. சரி, கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உதவி ஆணையர் இந்த பணியிடத்திற்கு முதுநிலை பட்டம் முடித்திருக்கணும், பிஎட் படித்திருக்கணும். அந்த பிஎட் அப்படின்றது வந்து இன்டகிரேட்டட் பிஎட்டாக இருக்கலாம் அல்லது வெவ்வேறு விதமான பிஎட், ஆனால் ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியால் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு பிஎட் படிப்பாக அது இருக்க வேண்டும் அப்படின்றது கட்டாயம். அது இல்லாமல் கூடுதலாக அவர்கள் ஏதாவது ஒரு பள்ளி, அதாவது மாநில மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் அட்டானமஸ் பள்ளிகளாக இருக்கலாம், அந்த பள்ளிகளில் பிரின்சிபலாக 3 ஆண்டுகள் வரைக்கும் அவர்களுக்கு அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் பணியிடத்திற்கு மட்டும். இப்போ பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா முதுநிலை பட்டம் பெற்றிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும், அதே மாதிரி முதல்வராக அனுபவம் இருக்கலாம், இல்லைன்னா வைஸ் பிரின்சிபலாக 3 ஆண்டுகள் வரைக்கும் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. துணை முதல்வர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கான தகுதி என்ன அப்படின்னா முதுநிலை பட்டம், பிஎட், அதே மாதிரி துணை முதல்வராக அனுபவம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா முதுநிலை ஆசிரியராக 6 ஆண்டுகள் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட பாடங்கள்ல முதுநிலை பட்டம் முடித்திருக்கணும். இப்போ பிஜி டீச்சர்ல இங்கிலீஷ்க்கு அவங்க விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா அது சார்ந்த முதுநிலை பட்டம் பெற்றிருக்கணும், அது இல்லாமல் பிஎட் படித்திருக்கணும் அப்படின்றது கட்டாயம். இந்த பணியிடத்திற்கு அனுபவம் எதுவும் கேட்கல. ஆனால் இதற்கு பிறகான எல்லா பணியிடத்திற்குமே டிசைரபிள், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது என்ற வகையில தான் குறிப்பிட்டிருக்காங்க. அது கட்டாயம் இல்லை அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பிஎட் முடிச்சிருக்கணும். சிடெட் தேர்வு, இங்கே தமிழ்நாட்டில் டெட் தேர்வு நடத்தப்படுற மாதிரி மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் பணியாற்றணும் அப்படின்னா சென்ட்ரல் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்ற அந்த டெஸ்ட் நடத்தப்படுது. அதில் அவங்க தகுதி பெற்றிருக்கணும். இரண்டாவது தாளில் தகுதி பெற்றிருக்கணும் பட்டதாரி ஆசிரியராக இருக்கிற பட்சத்தில். அதே மாதிரி நூலகராக விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அவங்க லைப்ரரி சயின்ஸில் பிஎஸ்சி முடிச்சிருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. தொடக்க கல்வி ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் +2 முடித்திருக்கணும், டிடிஎட் முடித்திருக்கணும் அப்படின்றதும் அவங்க குறிப்பிடுற கல்வி தகுதியாக, அதாவது தகுதியாக பேசிக் குவாலிஃபிகேஷனாக இதெல்லாம் தான் குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக செலெக்ஷன் ப்ராசஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு நிலை எழுத்து தேர்வும் நேர்காணலும் நடத்தப்படும். இது எல்லா விதமான பணியிடங்களுக்கும் நடத்தப்படும். ஆனால் ஸ்டெனோகிராஃபர், ஜூனியர் செக்ரட்டேரியட் உதவியாளர், அசிஸ்டன்ட் அப்படின்னு குறிப்பிடுற அந்த பணியிடங்களுக்கு மட்டும் இரண்டு நிலை எழுத்து தேர்வு இருக்கும். ஆனால் இன்டர்வியூக்கு பதிலாக ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதாவது அவங்க அந்த ஸ்டெனோகிராஃபர்னா அதற்கான ஸ்கில்லை அவங்க ப்ரூவ் பண்ணுற மாதிரியான ஸ்கில் டெஸ்ட் நடத்தப்படும், இன்டர்வியூ இருக்காது. அதே மாதிரி உதவி பிரிவு அலுவலர், அதாவது அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இந்த பணியிடத்திற்கும், சீனியர் செக்ரட்டேரியட் உதவியாளர் அந்த பணியிடத்திற்கும், ஆய்வக உதவியாளர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த பணியிடங்களுக்கெல்லாம் இரண்டு நிலை எழுத்து தேர்வு மட்டும்தான் நடத்தப்படும். ஸ்கில் டெஸ்ட்டோ நேர்காணலோ இருக்காது. முதல் நிலை தேர்வு என்னவா நடக்கும் அப்படின்னா அது ஒரு OMR தாளாக தேர்வு நடத்தப்படும். அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுறது அந்த மாதிரியான நிலையில தான் அந்த தேர்வு நடத்தப்படும். இது ஒரு தகுதி தேர்வு தான். அந்த முதல் நிலை தேர்வு எழுதுனாதான் இரண்டாம் நிலை தேர்வுக்கு போக முடியும். இரண்டாம் நிலை தேர்வு பொறுத்த வரைக்கும் பாடம் சார்ந்த தேர்வாக அது நடத்தப்படும். அந்த தேர்வுல நெகட்டிவ் மார்க் உண்டு. தவறான ஆன்சர் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதற்கு கால் மதிப்பெண் குறைச்சிருவாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான இணையதளம் எது அப்படின்னா www.cbse.gov.in. அதே மாதிரி www.kvsangathan.nic.in இந்த இணையதளங்கள்லையும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி www.navodaya.gov.in இந்த மூன்று இணையதளங்களில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு விதமான கட்டணம் இருக்கு. தேர்வு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பணியிடத்திற்கு நீங்க விண்ணப்பிக்கிறீங்களோ அதற்கு ஏற்றார் மாதிரி கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். குறைந்தபட்சம் 1200 ரூபாயிலிருந்து அந்த தேர்வு கட்டணம் தொடங்குது. அதிகபட்சமாக 2300 ரூபாய் வரைக்கும் தேர்வு கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. எந்தெந்த பணிக்கு எவ்வளவு கட்டணம் என்பதை நோட்டிபிகேஷன்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்னு ஒன்று வாங்குறாங்க.
அந்த ஃபீஸ் 500 ரூபாய், எல்லோருக்கும் சரிசமமாக 500 ரூபாய் அது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஒருவேளை எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருக்கிற பட்சத்திலையும் அதே மாதிரி எந்த பிரிவை சேர்ந்தவராக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அந்த தேர்வு கட்டணத்திலிருந்து மட்டும் விலக்கு இருக்கு. ப்ராசஸிங் ஃபீஸை நீங்க பே பண்ணணும். விண்ணப்பிக்கிறதுக்கான அவகாசம் நவம்பர் 14ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நான் குறிப்பிட்ட அந்த இணையதளத்தில் போய் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷனை முழுசா தெரிஞ்சுக்கணும். என்னென்ன சிலபஸ், முதல்நிலை தேர்வுக்கான கொஷின் பேட்டர்ன் என்னவா இருக்கும், எவ்வளவு மதிப்பெண்களுக்கு நடத்தப்படுது, என்னென்ன சிலபஸ் என்ற எல்லா விவரங்களுமே நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதில் இன்னும் விரிவாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.